Lanka4 ஊடக நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் மீன ராசியினருக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்க்க இருக்கிறோம். உங்கள் ராசியில் சனி சஞ்சரிப்பதால் நீங்கள் பல சோதனைகளை சந்திக்க நேரலாம். அதனால் நீங்கள் மனம் தளரலாம். எனவே நீங்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். சில விடயங்கள் கேள்விக்குறியாக இருக்கலாம். உங்களை உணர்ந்து கொண்டு தெளிவான இலக்குகளில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் முன்னேற்றம் மெதுவாக இருக்கலாம். என்றாலும் சோர்வடைய வேண்டாம். சுய பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுங்கள். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன் நம்பகமான நண்பர்கள் அல்லது குடும்பத்தினரிடம் ஆலோசனை பெறுவது உதவியாக இருக்கும். நீங்கள் சந்திக்கும் சவால்கள் பெரும்பாலும் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். சுய கற்றல் மற்றும் மன வலிமையை உருவாக்க இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டியிருக்கலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரையில் பணியிடத்தில் உங்களுக்கு அதிக பொறுப்புகள் வழங்கப்படலாம். அதனால் பணிகள் மலை போல குவியலாம். அதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் மந்தமாக இருக்கலாம். என்றாலும் நீங்கள் உங்கள் திறமைகளை மேம்படுத்துவதற்கும் உங்கள் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துவதற்கும் இது ஒரு நேரம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கிடைக்கும் வேலை உங்கள் இலக்குகளுடன் ஒத்துப்போகிறதா என்பதை உறுதிப்படுத்த முழுமையான ஆராய்ச்சி செய்யுங்கள். சக பணியாளர்கள் பிரச்சனைக்கு காரணமாக இருக்கலாம். உங்கள் பணி சூழலில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் நிபுணத்துவம் மற்றும் தகவமைப்பு திறனை வெளிப்படுத்த இது ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். கற்றல் மற்றும் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துங்கள். எதிர்மறை எண்ணம் தவிருங்கள். பொறுமையாகவும் நெகிழ்ச்சியுடனும் இருங்கள். நீங்கள் திறமையுடன் செயலாற்றலாம். குறித்த காலத்திற்குள் பணியை முடிக்க முடியுமா என்று ஆராய்ந்து செயல்படுங்கள். உங்களால் செய்து முடிக்க முடியும் பணிகளை மட்டுமே நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். காதல் அதே போல குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாக அன்புக்குரியவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் உறவை வலுப்படுத்த முடியும். உங்கள் துணையிடம் ஒளிவு மறைவின்றி பேசுங்கள். வெளிப்படையாக இருங்கள். அவர்களின் கருத்துக்களையும் காது கொடுத்து கேளுங்கள். வதந்திகளை தவிருங்கள். உங்கள் இலக்குகளில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் இணக்கமான உறவை பராமரிக்க முடியும். உறுதியான நட்பை வளர்ப்பதில் கவனம் செலுத்துவதற்கு இது ஒரு நல்ல நேரமாக தோன்றுகிறது. காதலர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். உங்கள் காதல் உறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கு முன் ஒருவரை ஒருவர் நன்கு தெரிந்து கொண்டு முன்னுரிமை கொடுங்கள். கருத்து வேறுபாடுகள் மனசோர்வுக்கு வழிவகுக்காது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தகவல் தொடர்பு மற்றும் சமரசத்தில் கவனம் செலுத்துவதன் மூலம் நீங்கள் உங்கள் உறவுகளை வலுப்படுத்தலாம் மற்றும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் நெருக்கமாக உணரலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையில் இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கு இடையே சில கருத்து வேறுபாடுகள் எழலாம். அமைதியாக இருங்கள் மற்றும் வெளிப்படையாக பேசுங்கள். உங்கள் வாழ்க்கை துணையின் கருத்தை கேளுங்கள். உங்கள் சொந்த தேவைகளை தெளிவாக வெளிப்படுத்துங்கள்.
ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதில் கவனம் செலுத்த வேண்டும். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். உங்களுக்கு அமைதியை தரும் தீர்வுகளை கண்டறிய ஒன்றாக இணைந்து வேலை செய்யுங்கள். இது சுய பரிசோதனை மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான நேரமாக இருக்கலாம். உங்களுக்கான வலுவான அடித்தளத்தை அமைப்பதில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் எண்ணங்கள் மற்றும் குறிக்கோள்களுடன் உண்மையாக ஒத்துப்போகும் ஒருவரை அடையாளம் காண நீங்கள் தயாராக இருங்கள். எந்த உறவிலும் கருத்து வேறுபாடுகள் சகஜம். தகவல் தொடர்பு மற்றும் புரிதலுக்கு முன்னுரிமை அளிப்பதன் மூலம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வலுவான பிணைப்பை உருவாக்கிக் கொள்ள முடியும். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் நிதி நெருக்கடிகளை சந்திக்க நேரலாம். முக்கிய முடிவுகளை கவனமாக எடுக்க வேண்டும். பட்ஜெட்டை அமைத்து அதன்படி வரவு செலவை மேற்கொள்வது நல்லது. செலவுகளை குறைத்து வருமானத்தை அதிகரிக்க வாய்ப்புகளை தேடுங்கள். கடன் வாங்கும் முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசியுங்கள். புதிய வணிக முயற்சிகள், முதலீடுகள் அல்லது விரிவாக்க திட்டங்களை கருத்தில் கொண்டால் சந்தையை ஆராய்ந்து அதில் உள்ள அபாயங்களை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். சனி ஒழுக்கம் மற்றும் கடின உழைப்பை குறிக்கிறது. நீங்கள் பொறுப்புடன் செயல்பட வேண்டும். கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியுடன் செயல்பட வேண்டும். உங்கள் உழைப்பு மற்றும் விடாமுயற்சி இந்த பெயர்ச்சியுடன் தொடர்புடைய எந்த எதிர்மறையையும் குறைக்கலாம். புத்திசாலித்தனமான நிதி முடிவுகளை எடுப்பதில் கவனம் செலுத்துங்கள் மற்றும் எதிர்காலத்திற்கான உறுதியான அடித்தளத்தை உருவாக்குங்கள். மாணவர்களை பொறுத்தவரைக்கும் பாடங்களை படிக்க தெளிவான அட்டவணை அமைத்து அதன்படி செயல்படுங்கள். இது உங்களை ஒழுங்கமைத்து உந்துதலாக வைத்திருக்கும். உங்கள் கவனத்தை பராமரிக்கவும் மற்றும் கவன சிதறல்களை தவிர்க்கவும். உதவி கேட்க பயப்பட வேண்டாம். பாடங்களில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் உங்கள் ஆசிரியர்களை அணுகவும் அல்லது நிபுணர்களிடமிருந்து வழிகாட்டுதல்களை பெறவும். போட்டித் தேர்வுகளை இலக்காக கொண்டவர்கள் வெற்றிக்கு தேவையான கடின உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் மேற்கொள்ள வேண்டும். விடாமுயற்சி மற்றும் தெளிவான திட்டத்துடன் நீங்கள் எந்த தடைகளையும் கடந்து கல்வியில் வெற்றி பெறலாம். குறிப்பாக ஆராய்ச்சி அடிப்படையிலான ஆய்வுகள் பயனுள்ளதாக இருக்கும். வெளிநாட்டில் உயர்கல்வி பெற விரும்புவோர் அவர்களை புதிய உயரத்திற்கு உயர்த்துவதற்கான சரியான பல்கலைக்கழகத்தை காணலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டியது அவசியம். யோகா அல்லது விறுவிறுப்பான நடைப்பயிற்சி போன்ற வழக்கமான உடற்பயிற்சிகள் மன அழுத்தத்தை குறைக்கவும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவியாக இருக்கும். அனைவரும் விரும்புவது நல்ல ஆரோக்கியம். எனவே மது அருந்தாதீர்கள். பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்த்து கொள்ளுங்கள். அதற்கு பதிலாக ஏராளமான பழங்கள், காய்கறிகள் மற்றும் முழுமையான தானியங்கள் கொண்டு சத்தான உணவுகளை கவனம் செலுத்துங்கள். முதுகு பிரச்சனைகள் கவலையாக இருக்கலாம். உங்களுக்கு அசௌகரியம் ஏற்பட்டால் மருத்துவ நிபுணரை அணுகவும். சிறு உபாதைகள் ஏதேனும் ஏற்பட்டால் சாத்தியமான பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே கண்டறிய வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளையும் மேற்கொள்ளுங்கள்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future, our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.